பொடா சட்டத்தில் வந்து வைகோ சார் வந்து வேலூர் ஜெயிலில் உள்ளே இருக்கார். தலைவர் வந்து திடீர்னு ஒரு நாள் வந்து எனக்கு காலையில் ஃபோன் ஃபோன் அடிச்சிட்டாங்க. அப்போ வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்காங்க. ஃபோன் வந்தோன்னே நம்ம வீட்டில் ஆஃபீஸ் பையன் ஒருத்தன் எடுத்துட்டான். சிஎம் பேசுகிறாங்க சிஎம் பேசுகிறாங்க அப்படின்னு பதறி அடித்து நான் கதவை வந்து தட்டுறான். நான் தட்டாலும் தூங்கி எந்திரிச்சு ஓடி போய் ஃபோனை எடுக்கிறேன். போகும்போதே அப்போ ஓ பன்னீர்செல்வம் சிஎம்மாக இருக்கார். ஓ பன்னீர்செல்வம் எதுக்கு நமக்கு ஃபோன் அடிக்கிறாரு இந்நேரத்தில், அதுவும் ஆறு மணிக்கு எதுக்கு அடிக்கிறாருன்னு பதத்திட்டே வந்து எடுத்து இல்லையா தூக்கப்பா அப்படின்னு. அப்போ தெரிஞ்சுட்டேன், ஐயோ தலைவர் சொல்லுங்கப்பா சொல்லுங்கப்பான்னு. உடனே கிளம்பி வீட்டுக்கு வா, எட்டு மணிக்கு வீட்டுக்கு வர சொன்னார். வீட்டுக்கு போயிட்டு சண்முகநாத் சார் இருந்தார். சண்முகநாத் சார் என்ன தலைவர் திடீர்னு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்களே, வேலூர் வரைக்கும் போயிட்டு வரணும் அப்படின்னு. அப்படின்னு ஒரு எட்டரை ஆச்சு. எட்டரை ஆச்சுன்னா அண்ணன் யாருமே வரலையேனே அப்படின்னு. யாரும் இல்லை, தலைவர் நீங்கள் நான் மூணே பேர் தான் போகிறோம். இன்னும் வைகோ வந்து பொடாசரத்தில் உள்ளே இருக்கிறாங்க, அவரை சந்திக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு போனார். உட்காந்து முக்கால் மணி நேரம் பேசினாங்க ரெண்டு பேரும். வைகோ வந்து தலைவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினார். ரெண்டு பேரும் பழைய நினைவுகளெல்லாம் உட்காந்து பேசும்போது, ஏன்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்கு நிறைய ஒரு இடையில க கருத்து வேறுபாடாக இருந்துச்சு.
நினைவுகள்லாம் பரிமாறிக்கிற மாதிரி.
அதெல்லாம் மீறி என்னன்னாலும் நம்ம சிஷ்யன் அப்படின்ட்டு அவர் உரிமையாக பார்க்க போகிறாரு. தலைவன் அவரும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. இந்த இந்த இதெல்லாம் நான் நேராக கண்கூடாக பார்க்குறேன். உட்காந்து முக்கால் மணி நேரம் பேசுகிறாங்க. அப்படியே பிரமிச்சு போய் பார்க்குறேன். இந்த வாய்ப்பெல்லாம் வேறு யாருக்கும் கிடைக்கல.